Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இயேசு நாமத்துல உங்களை வாழ்த்துறேன். எபிரெயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவின் ரத்தம். நித்திய ஆவியினாலே, ஆண்டவருக்கு நன்றி. நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். ஆம் அன்பானவர்களே, நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக, பழுதற்ற பலியாக, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம். ஆமேன். நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த இயேசுவின் ரத்தம். ஆம், முதலாவது நித்திய ஆவியினாலே தன்னைத்தானே ஒரு பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார். தான் ஒரு பழுதற்ற பலியாக தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார். அந்த ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம். ஆமேன். பலியாய் ஒப்பு கொடுத்தார் அல்லவா? பலியிலே ரத்தம் இருக்கிறது. அந்த இயேசு சிந்தின அந்த ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்கிறது, கர்த்தருக்கு ஊழியம் செய்யறதுக்கு, கர்த்தருக்காக வாழ்றதுக்கு, கர்த்தருக்காக நடக்கிறதுக்கு நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். உங்கள் ம இயேசுனுடைய ரத்தம், இயேசுனுடைய ரத்தம் நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிற ரத்தம், நம்முடைய உள்ளத்தை சுத்திகரிக்கிற ரத்தம், நம்முடைய சிந்தனைகளை சுத்திகரிக்கிற ரத்தம், நம்முடைய இருதயத்தை சுத்திகரிக்கிற ரத்தம், நம்முடைய எண்ணங்களை எல்லாம் சுத்திகரிக்கிற ரத்தம், நம்முடைய யோசனைகளை எல்லாம் சுத்திகரிக்கிற இயேசுவின் பரிசுத்த ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாவங்களற நம்மை சுத்திகரிக்கும் என்று நாம் யோவான் சுவிசேஷத்திலே படிக்கிறோம். அநேகருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கையின் இரத்தமாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறது என்று இயேசுவே சொன்னார். ஆகவே இது நம்முடைய உள்ளத்தை சுத்திகரிக்கிற ரத்தம், சுத்திகரிக்கிற ரத்தம். எல்லாரும் சொல்லுங்க, சுத்திகரிக்கிற ரத்தம். இந்த ரத்தம் என்ன செய்கிறது? உங்களை சுத்திகரிக்கிறது, உங்கள் வாழ்க்கையை சுத்திகரிக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள், ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை சுத்திகரியும். ஒரு நாளும் கேளுங்கள், ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை பரிசுத்தப்படுத்தும். ஒரு நாளும் கேளுங்கள், ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கும் என்று ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் கேளுங்கள். அந்த ரத்தம் உங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கக்கூடியதா இருக்கிறதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படி உங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துகிற அந்த கிறிஸ்துவின் ரத்தம் ரொம்ப வல்லமை உள்ளது. ஆம், அதற்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறதுனால்தான் அது உங்களை சுத்திகரிக்கிறது, உங்களை பரிசுத்தப்படுத்துகிறது. எவ்வளவு வல்லமையான ரத்தம் என்று யோசித்து பாருங்க. இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவங்களற நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தப்படுத்துவதாக. தேவனுடைய ரத்தம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு, வாழ்வதற்காக மட்டுமல்ல, ஊழியம் செய்வதற்கு சுத்திகரிப்பு ரொம்ப அவசியம். சுத்திகரிப்பு இல்லாமல் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும் சுத்திகரிப்பு ரொம்ப அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள பிதாவே, இந்த நேரத்துக்காக வேளைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் மூலமாய் உம்மை ஸ்தோத்திரித்து உம்முடைய கரங்களில் கொடுக்கிறேன். தேவரீர் கிருபை உள்ளவராய் இரக்கமுள்ளவராய் இருந்து எங்களை நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி ஆசீர்வதித்து எங்களை ஒரு சாட்சியாய் நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். சமாதானத்தோடு இருங்கள். ஆமேன்.